வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய், நாளைக்கு காலையில தான் வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், வேகமாவே வந்துட்டீங்க. ம், அதை ஏன்டா கேக்குற, அது ஒரு பெரிய கதை. ஆனா ஒண்ணுடா, வேமா கிளம்பு வேமா கிளம்புன்னு இவன் பண்ண லூட்டி இருக்கே, அப்பப்பா அதை தாண்டா என்னால தாங்கவே முடியல. <laughs> ஏண்டா மச்சான் என்னாச்சு, எதுக்காக அவசர அவசரமா கிளம்புனீங்க? டேய், இன்னைக்கு பண்டிதரை வர சொல்லி மேரேஜுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்கடா. சரி, எனக்கு மீட்டிங் இருக்குமா, நான் போயிட்டு வரேன், அதுக்குள்ளேயே நீங்க பண்டிதர்கிட்ட பேசி டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வைங்கன்னு சொல்லியிருந்தேன். சரி. என்ன சாரி? ஏண்டா அவன் என்ன கதையா சொல்லிட்டு இருக்கான்? சரி சரி நான் ஆமோதிச்சு கதை கேட்டுக்கிட்டு இருக்க. ம், இவன் சொன்னா இன்னைக்கு முழுக்க சொல்லுவான்டா, நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன் கேட்டுக்கோ. பண்டிதர் வந்தவரு இந்த நாள் நல்லா இருக்கு, இந்த நாள்ல கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னதோட நிப்பாட்டாம எல்லார் வாழ்க்கையும் நடக்கிறது தான், உங்க வாழ்க்கையிலயும் ஒரு சகுனி வரும் சூனியம் வரும்னு கிளப்பி விட்டுட்டு போயிட்டாரா. அதை நினைச்சு அம்மாவும் இந்துவும் ஒரே ஃபீலிங். அதை இவன் கிட்ட சொன்ன உடனே இவன் அதுக்கு மேல ஃபீலிங். உடனே இந்துவை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டான்டா. அப்புறம் என்ன, அடுத்து என்ன நடந்திருக்கும் நீயே கெஸ் பண்ணிருப்பிய இந்நேரம். ம், அது தாண்டா நடந்துச்சு. டேய் சஞ்சய், இந்த காலத்துல போய் ஜாதகம் அது இதுன்னு நம்பிக்கிட்டு என்னடா நீயும் இப்படி ஆயிட்ட? டேய் அருண், உனக்கு தான் என்னை பத்தி தெரியும்ல, எனக்கு அதுல எல்லாம் பெருசா நம்பிக்கை இல்ல. ஆனா இந்துவும் அம்மாவும் அதை முழுசா நம்புறாங்கடா. ம், அதனாலதான் நினைச்சேன் இந்து எப்படி ஃபீல் பண்ணுவா, அழுதுட்டு இருப்பான்னு தான் நினைச்சேன். அதே மாதிரி நான் வரையில உன் தங்கச்சி அழுதுட்டு தான்டா இருந்தா. என்ன, இந்து அழுதுட்டு இருந்தாளா? ஆமாண்டா, நான் தான் சொன்னேன்ல, அவ இதெல்லாம் நம்புவாடா, நம்பிட்டு அவ பாட்டுக்கு ஒரு ஓரமா உட்காந்து அழுதுட்டு இருப்பா. அதுக்காக தான் மெயினா நான் அதுக்காக தான் ஊர்ல இருந்து கிளம்பி வந்ததேவும். டேய், அவளுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு, நீ எடுத்து சொல்ல வேண்டியதானடா, இதெல்லாம் எதுக்கு அவ நம்பிட்டு இருக்கா? ஆமாடா சஞ்சய், இந்து கிட்ட எடுத்து சொல்லு, இதெல்லாம் பெருசா எடுத்து மண்டையில போட்டு குழப்பிக்க வேணான்னு. டேய் அப்பா, ரெண்டு பேரும் கொஞ்சம் நான் சொல்ல வரதை கேளுங்கடா. இந்நேரம் வரைக்கும் உட்கார்ந்து அவளுக்கு கிளாஸ் எடுத்துட்டு தான் வந்திருக்கேன். ஒரு வழியா இப்பதான் சமாதானமே ஆயிருக்கா. சரிடா மச்சான், நீ ஏதோ சொல்லணும்னு வர சொன்னியே, என்ன விஷயம்? டேய், மது ஒரு ஐடியா கொடுத்தாடா, எனக்கு என்னமோ அது நல்ல ஐடியான்னு தான் தோணுச்சு, அதனாலதான் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். என்ன, மது ஐடியா கொடுத்தாளா? ஆமாண்டா, உங்களுக்கு தான் தெரியும்ல, இன்னும் ரெண்டு நாள்ல எனக்கும் மதுக்கும் என்கேஜ்மெண்ட். ஆமா, அதுக்கு என்ன இப்போ? என்னடா மாமாக்கு எதுவும் உண்மை தெரிஞ்சு போச்சா? டேய் எப்பா, நான் சொல்ல வரத முத கேளுங்கடா. அரேடா மச்சான், டென்ஷன் ஆகாத, எங்களுக்கும் கொஞ்சம் பதட்டம் இருக்கும்ல. சரி, நீ என்ன சொல்ல வந்தியோ சொல்லு. டேய், மது என்ன சொல்றானா, எனக்கும் சஞ்சய்க்கும் ஒரே நாள் என்கேஜ்மெண்ட் வச்சா எப்படி இருக்கும்? காரி துப்புற மாதிரி இருக்கும். டேய் சஞ்சய், இவன் என்னடா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கான்? பின்ன உனக்கும் இவனுக்கும் என்கேஜ்மெண்டா? சீ, அதை நினைச்சு பார்க்கவே அருவருப்பா இருக்கு. டேய் மச்சான், இப்ப தாண்டா புரியுது இவன் ஏன் அப்படி சொன்னான்னு. ஏன் நான் சொன்னதுல என்னடா தப்பு இருக்கு? உங்க ரெண்டு பேத்துக்கு என்கேஜ்மெண்ட்னா கண்ணை கொண்டு பார்க்க முடியுமா? ச்சே ச்சே.
டேய் முட்டா பயலே, நான் அப்படி சொல்லலடா. என்ன? ம், எனக்கும் மதுக்கும் இந்துக்கும் சஞ்சய்க்கும் ஒரே மேடையில ரெண்டு கல்யாணம் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரே மேடையில ரெண்டு என்கேஜ்மெண்ட் பண்ணலாமான்னு கேட்டேன். ஓ, நீ அப்படி கேட்டேடா மச்சான். இத நீ முதல்லயே தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கணும். மொட்டையா சொன்னா எனக்கு எப்படிடா தெரியும்? ஏய், இவனும் நானும் என்கேஜ்மெண்ட் பண்ணி என்னடா பண்ண போறோம்? லாஜிக்கே இல்லாம கேள்வி கேக்குறடா மச்சான். ஐயோ. டேய் அப்பா போதும்டா, இன்னும் ரெண்டு நாள் தான்டா இருக்கு. எல்லா பிளானும் வேகமா பண்ணி ஆகணும். சொல்லு, அப்படி பண்ணிக்கலாமா? டேய் மச்சான், இது என்னடா கேள்வி? இங்கேயும் பண்டிதர் அதே ரெண்டு நாள் கழிச்சு தான் தேதி குடிச்சு கொடுத்துருக்காரு. அப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கும் ஒரேதாவே என்கேஜ்மெண்ட் பண்ணிடுவோம். ம், முடிஞ்சு போச்சு, சிம்பிள். டேய், எல்லா விஷயத்திலையும் கூடயே இருந்துட்டு இப்ப என்ன மட்டும் விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் பேரா என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிறீங்களேடா. ச்சே, it's not ஃபேர்டா. டேய் மச்சான், என்னடா பண்றது? உனக்கு பிடிச்ச பொண்ணுங்களுக்கு உன்னை பிடிக்க மாட்டேங்குது, உன்னைய பிடிக்குதுன்னு வர்ற பொண்ணுங்கள உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்படியே போனா நாங்க என்னடா பண்ண முடியும்? டேய் கானாடு காத்தான், ரொம்ப நல்லா பேச கத்துக்கிட்டடா நீ. உனக்கு சின்ன வயசுல இருந்தே இந்து உன்னை லவ் பண்ண போய் உனக்கு செட் ஆயிக்குச்சு. ஆனா இவன் என்ன மாதிரி தானடா இருந்தான். இவனுக்கு எப்படிடா மது செட் ஆனா? அதான்டா என்னால நம்பவே முடியல. டேய், அவனுக்கு எங்கடா செட் ஆச்சு? மதுவா வரப்போய் தான். இல்ல இவனும் இப்ப சன்னியாசியா தான் இருப்பான். ஹம், மதுவா இருக்க போய் இவன் பின்னாடியே அலைஞ்சு ஒரு வழியா இவனை கரெக்ட் பண்ணிட்டான். வேற ஒரு பொண்ணா இருந்தா எப்பயோ தூக்கி போட்டு போயிருப்பாடா. டேய் போதும் போதும், ரொம்ப ஓவரா பேசாதீங்கடா. அது என்னமோ உண்மைதான், மதுவா வரப்போய் தான். இல்லைன்னா நாங்க எனக்கு பிரிஞ்சிருப்போம். ஆனாலும் அப்படியும் சொல்ல முடியாதுடா. எனக்கும் மதுவை விட்டு கொடுக்கறதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்னதான் மது முன்னாடி நீ எனக்கு வேணான்னு சொன்னாலும் அவ இல்லாம வாழ முடியாதுன்னு எனக்கு எத்தனை தடவை தோணிருக்கு தெரியுமா? கண்ணதாசா கண்ணதாசா வருவாயா. டேய் என்னடா நக்கலா? இல்லடா மச்சான், சுச்சுவேஷன் சாங். நீ ஒரு ஆணியும் புடுங்க வேணாம்டா, வாயை மூடிக்கிட்டு மட்டும் இருந்தா போதும். ம் சரிடா, கல்யாணம் அப்புறம் கழட்டு பயிலுக உட்காந்து பேசுறீங்க. நான் வயசு பையன் எதுக்கு இங்க உட்காந்து பேசணும்? நான் வரேன். டேய் எந்திரிச்ச காலை புடிச்சிருவேன் பாத்துக்கோ. ஹே, it's not ஃபேர்டா. ம், எல்லாம் ஃபேர் தான். வாயை மூடிட்டு அமைதியா உட்காரு பாத்துக்கோ. டேய் இதெல்லாம் சரியில்லடா. ஒரு வயசு பையனை சின்ன பையனை மிரட்டி உருட்டி உட்கார வைக்கலாம்னு பாக்குறீங்க, இதெல்லாம் சரியில்லடா. டேய் போதும்டா, ரொம்ப மொக்கப்படாதடா. டேய் சஞ்சய் சொல்லுடா, இன்னும் ரெண்டு நாள் என்கேஜ்மெண்ட், என்னென்ன எப்படி பண்ணலாம்னு பிளான் பண்ணணும். உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? அருண், அதெல்லாம் இருக்கட்டும், நீ முத மாமா கிட்ட இதை பத்தி பேசுனியா? டே அவர் என்ன சொன்னானா எல்லாத்தையுமே நானே பாத்துக்கிறேன்னு சொல்றாருடா. நமக்கு தேவையானது மட்டும் பர்ச்சேஸ் பண்ணா போதும்னு சொன்னாரு. இருந்தாலும் அப்படியே விட்டுற முடியாதுல, நம்மளும் என்ன ஏதுன்னு பாக்கணும்லடா. ஏ பக்கி, நான் அதை கேட்கல. ரெண்டு என்கேஜ்மெண்ட்டையும் ஒன்னா வச்சுக்கலாம்னு மாமா கிட்ட பேசிட்டியா?
அது அது இன்னும் பேசலடா மச்சான். இப்ப என்ன, மது கிட்ட சொன்னா அவங்க அப்பா கிட்ட சொல்லிருவா, அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லடா. டேய் இப்பதான்டா லூசு பையன் மாதிரி பேசுற, என்ன பிரச்சனை இல்ல? ஏன்டா ஒருத்தனுக்கு என்கேஜ்மெண்ட் நடத்துறதுக்கும் ரெண்டு பேர்ஸ்க்கு என்கேஜ்மெண்ட் நடத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல? அவங்க கிட்ட முன்னக்கூடியே சொன்னாதானடா அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணுவாங்க. ஓ ஆமால, கிழிஞ்சது போ. சரி விடுறா, நானே அதை பத்தி மாமா கிட்ட பேசிக்கிறேன்.
டேய் ராஜு.
என்ன இப்பதான் லேப்டாப் வேணாம் ஒண்ணு வேணாம்னு வீராப்பா பேசிட்டு போன, இப்ப திரும்ப லேப்டாப் வாங்கலாம்னு வந்திருக்கியா?
ம், யாருக்குடா வேணும் உன்னோட லேப்டாப்பு? உன் லேப்டாப்பை நீயே வச்சு பூஜை பண்ணு.
அப்புறம் எதுக்கு வந்த இப்ப?
டேய், இந்த நோட்ஸை மட்டும் போய் கீர்த்தி வீட்டில் கொடுத்துட்டு வந்துடுறியா?
என்ன கீர்த்தி கிட்ட போய் கொடுக்கணுமா? என்னால முடியாது, நீயே போய் கொடு.
டேய் ப்ளீஸ்டா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, இல்லைன்னா நானே போய் கொடுத்துருவேன். ப்ளீஸ்டா, இந்த ஒரே ஒரு தடவை மட்டும், இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் ப்ளீஸ்.
சரி சரி, ரொம்ப ஓவரா கெஞ்சாத, ஆக்டிங் சுத்தமா ஒத்து போல. குடு. இந்த நோட்ஸ் எடுக்கிறதுக்கு தான் லேப்டாப் கேட்டுட்டு இருந்தியா?
அதுக்கு இல்ல, நான் மெயில் செக் பண்ணணும்னு சொன்னேன், நீ தான் தர மாட்டேன்டேடா, அப்புறம் எதுக்கு கேக்குற? ஒழுக்கமா போய் இந்த புக்கை கொடுத்துட்டு வா.
எடுக்கிறது பிச்சை, இதுல அதிகாரம் வேறயா?
டேய் ஓவரா பேசாம முத போய் கொடுத்துட்டு வாடா.
சரி நான் போய் கொடுத்துறேன். ஆமா உனக்கு என்ன அப்படி தலை போற வேலை இருக்கு?
அது எனக்கு ஆயிரம் வேலை இருக்கும், அதெல்லாம் எதுக்கு உன்கிட்ட சொல்லணும்?
ம் சொன்னா தான் போவேன், இல்லைன்னா போக முடியாது.
ஏன்டா இப்படி பண்ற? தங்கச்சிக்காக இந்த ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டியா?
ஏய் இந்த பிளேட்டை மாத்தி போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம், கேட்டதுக்கு பதில்.
சரியான முட்டைக்கண்ணு. சரி சொல்லி தொலைவோம், இல்லைன்னா போக மாட்டான். நான் அருண் வீட்டுக்கு போகணும்.
என்ன அருண் வீட்டுக்கு போறியா? எதுக்கு?
ஆ லேப்டாப் வாங்கத்தான், நீ தான் தர மாட்டேன்ட்டியே.
ஓ அப்படியா, சரி என்னோட லேப்டாப்பே தரேன், நீ அருண் வீட்டுக்கெல்லாம் போவேணாம்.
ஆ எதுக்கு? இல்ல எனக்கு ஓ லேப்டாப்லாம் வேணாம், நான் போய் அருண் கிட்டயே வாங்கிக்கிறேன்.
ஹே ஃப்ராடு, நான் உனக்கு அண்ணன்டி, உன்னை பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? வீட்டுல புக்கை கொடுக்க கீர்த்தி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அருண் வீட்டுக்கு போறதுக்கு பிளான் போட்டிருக்க, அப்படித்தானே?
அச்சச்சோ கண்டுபிடிச்சிட்டானே. டே ராஜு ப்ளீஸ்டா, அம்மா கிட்ட சொல்லிடாத.
ம் திருத்த முடியாதுடி, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. என்னமோ செஞ்சு தொலை போ. அருணுக்காக விடுறேன், இல்ல உன்னை கையும் களவுமா பிடிச்சு அப்பா அம்மா கிட்ட ஒப்படைச்சிருப்பேன் நேரம்.
தேங்க்ஸ்டா அண்ணா.
ஏய் இந்த காரியம் ஆகணும்னா அண்ணான்னு சொல்லி கழுத்தை கட்டுறது, காரியம் ஆன உடனே காலை வாரி விடுற வேலையெல்லாம் என்கிட்ட ஆகாது. என்ன இங்க பாருடி, அண்ணா கிண்ணான்னு சொல்லி ஐஸ் வச்ச திச்சிரும் பாத்துக்கோ. ஓடிரு, ஒழுக்கமா ஓடிரு.
ஆ ஆ சரி நான் போறேன், மறக்காம கீர்த்திக்கிட்ட அந்த புக்கு கொடுத்துருடா.
ம் சொல்லிட்டேல, நான் போய் கொடுத்துறேன், நீ உன் வேலையை பாரு.
ம், இவளுக்கு காரியம் ஆகணும்னா மட்டும் அண்ணா அண்ணான்னு சொல்லி ஐஸ் வச்சுக்கிறது, மொத்த நேரம்னா போடா வாடா பொட்டக்கண்ணாங்கிறது. ச்சே, சரி இந்த கீர்த்தி கிட்ட போய் எப்படி இதை கொடுக்கறது? ஏய் மது, ஏய் மது,
டேய் என்னடா வேணும்? எதுக்குடா என் பேரை ஏல விட்டுட்டு இருக்க இப்படி? அம்மாக்கு கேட்டுச்சுன்னா கத்துவாங்கடா.
ஏய் கீர்த்தி கிட்ட இதை கொடுக்கணும்னு சொன்னியே, என்ன சொல்லி கொடுக்கணும்னு சொன்னியா? அம்மா இது என்னது?
டேய் உன் மண்டையில மசாலாவே இல்லையா? கொடுக்கும்போது நோட்ஸ்ன்னு சொல்லி தானடா கொடுத்தேன், அப்புறம் என்னடா திரும்ப கேள்வி கேக்குற?
ஓ, அப்படி ஒரு விஷயம் சொன்னியோ? ஆ, நான் காதுல வாங்கல. சரி, அந்த கீர்த்தி பொண்ணு எங்க இருப்பா?
ஏன் உனக்கு தெரியாதா?
ஏய், எனக்கு எப்படி உன் ஃப்ரெண்டோட வீடு தெரியும்? சொல்லு, அந்த பொண்ணு எங்க இருப்பான்னு சொல்லு, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
டேய் உன்னோட ஆக்டிங்ல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட தோத்து போயிருவாடா. எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? இங்க பாருடா, நீங்க அன்னைக்கு குடிச்சு கூத்தடிச்சதும் தெரியும், குடிச்சிட்டு போய் கீர்த்தி வீட்டு வாசல்ல விழுந்து கிடந்ததும் எனக்கு தெரியும்.
இதைத்தான் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்களோ? மது,
என்னடா
ஏண்டி இவ்வளோ நேரம் அண்ணே அண்ணேன்னு பாசமா கூப்பிட்ட?
அதெல்லாம் பொய்ன்னு உனக்கே தெரியும்லடா.
ம், ரைட்டு, கரெக்டு தாமா. நீ எங்கேயோ கிளம்புன்னு சொல்லிட்டு இருந்தியே, கிளம்பலையா? கிளம்பு. ம், நீ கிளம்பு, இதை நான் கீர்த்தி வீட்டில் போய் கொடுத்துக்கிறேன். ஆ, ஆனா ஒண்ணுடி, அந்த விஷயம் மட்டும் அப்பா அம்மாக்கு தெரியாம.
ஆ, அப்பா அம்மாக்கு தெரியாம பாத்துக்கணும்னா நீ நான் சொல்றபடி நடந்துக்கணும். ஓகே வரட்டா?
ம், எல்லாம் என் நேரம்டி. ச்சே, உன்னை கூப்பிட்டு நானா எனக்கு சூனியம் வச்சுக்கிட்டேன். கிளம்பு மத்தாயி, கிளம்பு.
ம், பாய்.
ம், டே ராஜு, உன்னோட ஹியூமரோ ஹியூமர் தாண்டா. சிவனேன்னு போனவளை கூப்பிட்டு இப்படி வசமா வாங்கி கட்டிக்கிட்டியேடா, உனக்கு இதெல்லாம் தேவையா? உன்னெல்லாம் பிஞ்சு செருப்பாலேயே அடிக்கணும்டா. ச்சே. என்ன வீடு திறந்து கிடக்கு? ம், இவ இப்படி வீட்டை திறந்து வைக்கிற ஆள் கிடையாதே. வீட்டுக்கு வந்தாலும் வெளியவே நிக்க வச்சு பேசி அனுப்புறவளே, அப்புறம் எப்படி இப்படி திறந்து வச்சுட்டு போனா? ம், சரி கூப்பிட்டு பாப்போம். கீர்த்தி, கீர்த்தி.
என்ன மது வருவான் கதவை திறந்து வச்சுட்டு போனா இவர் வந்திருக்காரு. அவள் எங்க? ம், அவளை தானே கொண்டு வர சொன்னேன்.
ஹலோ,
ஆ சொல்லுங்க.
என்ன கீர்த்தி மேடம், நீங்க இப்படி வீட்டு கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு போற ஆள் கிடையாதே. வீட்டு கதவை திறந்து வச்சுட்டு உள்ள இருக்கீங்க. ம், என்ன விஷயம்?
ம், பேசுவீங்கல்ல, காலிங் பெல் அடிக்கணுங்கிற சென்ஸ் கூட இல்லாம உள்ள வந்துட்டு ஏன் கதவை திறந்து வச்சுட்டு போனேன்னு கேள்வி வேற. அது ஒண்ணுமில்ல மிஸ்டர் ராஜு, திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழைஞ்ச மாதிரி எலி ஒண்ணு உள்ள வந்துருச்சு. அதை அடிச்சு துரத்தும் போது வெளியில போகணும்ல, அதுக்காக தான் அது ஓடுறதுக்கு எசவா கதவை திறந்து வச்சிருந்தேன்.
என்ன நாய் நுழைஞ்ச மாதிரி எலி நுழைஞ்சிருச்சா? ம், இவ என்னமோ எலிய சொல்ற மாதிரி தெரியலையே, நம்மளைத்தான் ஜாட மாடையா சொல்றாளோ?
சொல்லுங்க, இப்ப எதுக்கு வந்தீங்க?
எம்மாடியோ, ரொம்ப கோவப்படாதீங்கங்க. என் தங்கச்சி உங்ககிட்ட ஒரு நோட்ஸ் கொடுத்துட்டு வரணும்னு சொன்னான், அதனாலதான் இந்த நோட்ஸை கொடுக்கறதுக்காக வந்தேன். வேற ஒன்னும் இல்லம்மா.
ம், சரி கொடுங்க.
என்ன?
நோட்ஸை கொடுங்கன்னு சொன்னேன்.
அதுவும் கரெக்ட் தான், இந்தாங்க.
ம், இவர் என்ன இப்படி இருக்காரு? நோட்ஸை கொடுத்தாச்சுன்னா கிளம்ப வேண்டியதானே, அதுக்குமான்னு சொல்ல முடியும்? ச்சே, எப்படி குறுக்குறுன்னு பாக்குறேன் பாரு, அப்படியே கண்ணை நோண்டிடுவேன்.
ஏன் கீர்த்தி, நீங்க எப்பயுமே இப்படித்தானா?
இப்படி தானா? என்ன அர்த்தத்துல கேக்குறீங்க?
இல்ல, போன தடவை உங்க வீட்டுக்கு வந்தப்ப தெரியாம வந்தேன். அப்ப என்னடானா வெளியே உட்கார வச்சு அனுப்புனீங்க. இப்ப வீட்டுக்கு நோட்ஸ் கொடுக்கத்தானே வந்தேன். இப்பயாவது வாங்க, வந்து உட்காருங்க. ஜூஸ் குடிக்கிறீங்களா, டீ குடிக்கிறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா, ஏதாச்சும் ஒண்ணு ஒண்ணு கேட்டிருக்கீங்களா நீங்க? ம், ரொம்ப மோசங்க.
ம், சரி வாங்க, வந்து இப்படி உட்காருங்க. உங்களுக்கு ஜூஸ் கொண்டு வரவா? ம், ஒரு பேருக்கு உட்காருங்கன்னு சொன்னா உடனே உட்காந்துக்கிட்டானே. இல்ல பரவாயில்ல போயிட்டு வரேன்னு சொல்ற பழக்கமே இல்ல போல.
எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லைங்க.
என்ன?
என்னடா பேருக்கு உட்கார சொன்னா அவன் பாட்டுக்கு உட்கார்ந்துட்டானேன்னு தானே பாக்குறீங்க?
அது அது இல்ல ராஜு, நான் அப்படிலாம் நினைக்கல.
பரவாயில்லைங்க, நீங்க பொண்ணு, அப்படி நினைக்கிறதுல ஒரு தப்பும் இல்ல. ம், சரி சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
ம், விளையாடாதீங்க கீர்த்தி. ஈவினிங் நீங்க என்கிட்ட ஒண்ணு சொல்ல வந்தீங்கல்ல, அதை சொல்லுங்க.
இங்க பாருங்க ராஜு, நான் தான் ஈவினிங்கே சொல்லிட்டேன்ல, அத பத்தி உங்ககிட்ட பேச எனக்கு இஷ்டம் இல்ல, புரியுதா? நான் சொன்னேன்தான், எங்க அப்பா அம்மா பத்தி உங்ககிட்ட சொன்னதான், அது என்னோட தப்பு, நான் ஒத்துக்கிறேன். ஏதோ வாய் தவறி உங்ககிட்ட உண்மையை உளறிட்டேன். அதுக்காக என்னோட எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்க முத கிளம்புங்க.
ஓ அப்படியா? உங்க வாய் தவறி நீங்க உண்மையை சொல்லிட்டீங்களா? ம், இத எனக்காக சொல்றீங்களா இல்ல உங்களுக்கே நீங்க போய் சொல்லி ஏமாத்திக்கிறீங்களா?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. எனக்கு நானே போய் சொல்லி ஏமாத்திக்கிறதுக்கு நான் ஒன்றும் கோல கிடையாது. முத அதை புரிஞ்சுக்கோங்க. இங்க பாருங்க ராஜு, நான் ஏதோ தெரியாதனமா உங்ககிட்ட என்னோட பாஸ்ட பத்தி சொல்லிட்டேன். அதுக்காக நான் எல்லாத்தையும் சொல்லணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா நானே சொல்லுவேன், ஓகேவா? நான் இப்ப மது வருவான்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க எதுக்காக வந்தீங்க?
சாரி கீர்த்தி, நான் உங்ககிட்ட ஏதாவது தப்பா கேட்டிருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்க.
ஹே ராஜு, எதுக்கு இப்படி பேசுறீங்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்லைங்க, தப்பு என் மேலதான். நான் உங்ககிட்ட கேட்டுக்க கூடாது. உங்க பாஸ்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? கரெக்ட் தான், நீங்க கேட்டது கரெக்ட் தான். என் தங்கச்சியுமே சொன்னா கீர்த்தியோட பாஸ்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போறேன்னு. நான் அப்பயே புரிஞ்சிட்டு இருந்திருக்கணும். இவ்வளவு தூரம் வந்தது என்னோட தப்பு தான். வந்தமா நோட்ஸை கொடுத்தமான்னு போயிருந்திருக்கணும். I'm really sorry. இனிமேல் உங்க பாஸ்ட்டை பத்தி நான் எப்பயுமே கேட்க மாட்டேன். ஓகே, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. அப்புறம் எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ண முடியுமா?
என்ன?
இல்ல, இப்ப நான் உங்ககிட்ட வந்து இதை கேட்டது மதுக்கு தெரிய வேணாம். தெரிஞ்சா அவ ரொம்ப கஷ்டப்படுவா. அண்ணன் சொல்லியும் போய் கேட்டிருக்கானேன்னு நினைச்சு ஃபீல் பண்ணாலும் ஃபீல் பண்ணுவா. அது மட்டும் இல்லாம ஒருத்தி சொல்ல மாட்டேங்கிற விஷயத்த போய் தோண்டி தோண்டி கேட்கறானேன்னு என்னை பத்தி அசிங்கமா நினைச்சிருவாள. அதனாலதான் என் தங்கச்சிக்கிட்டே கெட்ட பேர் வாங்கிக்க எனக்கு விருப்பம் இல்லை. சாரி, ஒன் செகண்ட் நான் சாரி சொல்லிக்கிறேன். தயவுசெய்து இந்த விஷயத்த மட்டும் என் தங்கச்சிக்கிட்ட சொல்லிடாதீங்க. பாய், நான் வரேன். சாரி சாரி, இல்லை இல்லை நான் போறேன். Okay bye.
தப்பு பண்ணிட்ட கீர்த்தி, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. நீயா தானே அவர்கிட்ட உன்னோட பாஸ்ட பத்தி சொன்ன. முழுசா சொல்லியிருக்கணும், இல்ல சொல்லாம இருந்திருக்கணும். ஏன் சொன்ன? சொல்லிட்டு பாவம் அவரை பாரு, இப்ப அவரும் கஷ்டப்பட்டு போறாரு. அவரை பார்த்தாலே நல்லா தெரியுது அவர் எவ்வளவு ஃபீலிங்ஸ் இருந்தா இனிமேல் வரமாட்டேங்கிற மாதிரி சொல்லாம சொல்லிட்டு போவாரு. எல்லாம் என்னாலதான்.
இந்து, ஏ இந்து.
ஆ சொல்லு சஞ்சய்.
என்ன சொல்லு சஞ்சய், கிளம்புனியா இல்லையா?
ஹே ஒரு அஞ்சு நிமிஷம்ப்பா, இதோ வந்துடுறேன்.
ம், எப்ப பாரு உனக்கு லேட் பண்றதே வேலையா போச்சு. நேத்து நைட்டே சொன்னேன்லடி, காலையில ஷாப்பிங் போகணும் ரெடியா இருன்னு.
ஹே கத்தாதப்பா, ஒரு அஞ்சே நிமிஷம் தான், அஞ்சே நிமிஷம் தான் நான் வந்துருவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ம், நல்லா கிளம்புன. சரி, நான் போய் ஹால்ல வெயிட் பண்றேன், வேகமா கிளம்பி வா.
ஆ வர வர, நீ போ.
ம், இவளுக்கு எப்ப பாரு இதே வேலையா போச்சு. அருணும் மதுவும் வந்துட்டாங்களா? சரி, அவங்கள போய் பார்ப்போம். இல்லைன்னா இவ கிளம்புன பிறகு அவங்கள போய் தேட வேண்டியதா இருக்கும். என்ன இன்னும் அருணையும் காணோம் மதுவையும் காணோம். அவங்களும் கிளம்ப லேட் பண்றாங்களோ? அப்ப நான் ஒருத்தன் தான் வேமா எந்திரிச்சு வேமா கிளம்பியிருக்கேன் போல. இவங்கிட்ட சொன்னதே வேஸ்ட்.
டேய் என்னடா காலையில ஷாப்பிங் போகணும்னு சொல்லிட்டு நீ மட்டும் வந்து நிக்கிற? இந்து எங்க?
ம், அதை ஏமா கேக்குறீங்க? உங்க மருமக இன்னும் கிளம்பவே இல்ல.
என்ன இந்துமா இன்னும் கிளம்பலையா? ஆச்சரியமா இருக்கே, எப்பயும் உனக்கு முன்னாடி அவ தானே வேகமா கிளம்புவா.
ம், இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி தான் அவ ஒய்யாரத்துல ஏறி உட்காந்துருக்கா. அவதாம்மா இன்னைக்கு லேட் பண்ணிருக்கா. நான் வேமாவே கிளம்பிட்டேன். இப்ப கூட நீங்க என்னதான் குறை சொல்லலாம்னு பாக்குறீங்க பாத்தீங்களா? ம், அங்க நிக்கிறீங்க உங்க மருமக. ஆ?
சரி விடுடா, சான்ஸ் கிடைச்சிருச்சுன்னு ரொம்ப பேசாத.
என்ன சான்ஸ் கிடைச்சிருச்சுன்னு பேசுறேனா? ம் மா, வர வர நீங்க எனக்கு அம்மாவா இல்ல அவளுக்கு அம்மாவானே தெரியல. ம் இதெல்லாம் ரொம்ப ஓவர்மா.
டேய் விடுடா, அவளே எப்பயாவது ஒருக்க தான் இப்படி பண்றா, அதையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பான் இவன். இவன் இன்னைக்கு ஒரு நாள் வேகமா கிளம்பிட்டானா தையா தக்கான்னு தவிக்கிட்டு இருக்கான். பேசாம அப்படி உட்காரு. ஆமா, அருணும் மதுவும் வந்துட்டாங்களா?
எங்கம்மா அவங்களும் இன்னும் ஆளை காணுமே. ஒருவேளை அவனும் மது வீட்டுல உட்கார்ந்துருக்கானோ என்னமோ. இந்த பொண்ணுங்கெல்லாம் கிளம்புக்குள்ள போதும் போதும் ஆயிருதுமா எங்களுக்கு.
டேய் ரொம்ப தான் அழுத்துக்கிற. பொம்பளை பிள்ளைங்க தான் தலை சீவி பொட்டு வச்சு சேலை கட்டி வர லேட் ஆகுது. ஆம்பளை பசங்களுக்கு என்னடா ஒரு ஃபேண்டி சட்டையை மாட்டுறதுக்கு என்ன லேட் ஆக போகுது? இங்க பாரு, ரொம்ப வாய் பேசாத, அப்புறம் என் மருமகிட்ட சொல்லி உனக்கு நாலு டியூஷன் எடுக்க சொல்லிடுவேன்.
என்ன டியூஷன் எடுக்க சொல்லுவீங்களா? ம் நல்லதுக்கு காலமே இல்ல போங்க. சரி, இந்த அருணுக்காவது போனை போட்டு பாப்போம், அவங்க எவ்வளவு நேரம் கழிச்சு வராங்களோ. டேய், அதுக்கு அவசியமே இல்லடா.
வாங்கப்பா அருண் மது வந்துட்டீங்களா? நம்ம இந்துமா கிளம்பிட்டு இருக்கா, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, அவ வந்த பிறகு அப்படியே எல்லாரும் சேர்ந்து கிளம்பலாம்.
ஓ, இன்னும் இந்து கிளம்பலையா? அதான் மச்சான் நடு வீட்டுல உட்காந்து கத்திட்டு இருக்கானா?
ஆமாப்பா, இவன் என்னமோ இன்னைக்கு அதிசயமா கிளம்பிட்டானா. கிளம்புன நேரத்துல இருந்து அந்த பொண்ணை திட்டிக்கிட்டே இருக்கான். சஞ்சய், இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்கோ, அவளும் கிளம்புற கொஞ்சம் டைம் ஆகும்ல.
ஏய், நான் திட்டவே இல்லடி, எங்க அம்மா பொய் சொல்றாங்க. மா, நான் எப்ப திட்டினேன்? புலம்பிட்டு தானே இருந்தேன்.
ம் திட்டுனா என்ன புலம்புனா என்ன, ஆக மொத்தத்துல இந்து குறை சொல்லிட்டு இருந்தில, பொறு அவ வரவும் அவகிட்டயே சொல்றேன்.
அம்மா தாயே, எல்லாருமா சேர்ந்து என் வாழ்க்கையில கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்னாச்சு சஞ்சய், எதுக்கு இவ்வளவு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருடா இந்துமா இவனை, இன்னைக்கு ஒரு நாள் இவன் வெள்ளனை கிளம்பிட்டானா, நீ லேட்டா கிளம்புறேன்னு எல்லார்கிட்டயும் குறை சொல்லிட்டு இருக்கான். சஞ்சய், இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்கங்க. நான் அஞ்சு நிமிஷத்துல கிளம்பி வரேன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு?
ஏய், நான் உன்னை ஒண்ணுமே சொல்லலடி, நான் பாட்டுக்கு சொன்னேன் நின்னு புலம்பிட்டு தான் இருந்தேன். எங்க அம்மா தான் இப்ப எக்ஸ்ட்ரா பிட்டிங் போட்டு சொல்லிட்டு இருக்காங்க. மா பரவாயில்லம்மா, இப்ப நீங்களும் ரொம்பவே தேறிட்டீங்க, உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணிட்டீங்களா? ம் எல்லாரும் ஒரே கூட்டணியா சேர்ந்துக்கிட்டீங்க. இப்ப பாருங்க, என் பக்கம் பேச யாருமே இல்ல. <laughs> மா பாவமா சஞ்சய், போதும், அவனை ரொம்ப வறுத்தெடுத்தாச்சு, இதுக்கு மேலே அவனை சோதிக்க வேணாம். <laughs>
என்ன? <laughs> ஆமாண்டா இந்துமா, அத்தை தான் சும்மா விளையாண்டு பார்த்தேன், அவ உன்னை திட்டலாம் இல்ல. <laughs>
ம் இப்ப புரியுதா?
ஏய் சாரிப்பா, எனக்கு தெரியும் என் சஞ்சய் எப்படி என்ன குறை சொல்லுவாரு.
ஆ நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க, அதான் இப்ப திட்டினே இல்ல.
<laughs> ஏய் சாரி சொல்றேன்லப்பா, நான் ஒன்னும் உன்னை திட்டணும் திட்டல, நானும் உன்கிட்ட விளையாண்டு தான் பார்த்தேன். <laughs> எனக்கு ஆல்ரெடி தெரியும் அத்தை சும்மா விளையாட்டுக்கு தான் பேசுறாங்கன்னு.
ஆக எல்லாரும் சேர்ந்து என்னை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ம் சரி வாங்க கிளம்புவோம்.
ஆ போலாம் போலாம். சரிங்க அத்தை, அப்ப நாங்க எல்லாரும் கிளம்புறோம். ம் சரிம்மா, நாலு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன? ம் சரிங்க அத்தை, அப்ப நாங்க எல்லாரும் போயிட்டு வரோம்.